வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து திருமண ரீதியாக பொருத்தம் பார்க்கும்போது
அதுக்காக
Rajju பொருத்தம், மகேந்திர பொருத்தம், அடுத்து வந்து 5ஆம் இடம் குரு, இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும்.
6 மணி நேரத்துக்கு போட்டு தமிழ் இதில்
நட்சத்திர ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் பொருத்தங்கள் நல்லா இருந்து வந்து சிலருக்கு வந்து குழந்தை பிறக்காது, சரிங்களா?
ஆறு அமைச்சர்கள் ஒரு 10 செயலாளர் இருக்கணும்.
இது பெண்ணோட ஜாதகத்தில் சில விஷயங்களை வந்து பார்க்கணும், ஆணோட ஜாதகத்தில் சில விஷயங்களை வந்து பார்க்கணும்.
இல்லையா?
அதாவது மேஷம், சிம்மம், தனுசு, விருச்சகம் இந்த லக்னங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி, அதாவது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து தைரியம் வீரியத்தை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த லக்னங்களுக்கு மூன்றாம் அதிபதி வந்து அலி கிரகமாக வரும். அப்படி அலி கிரகமாக வரும்போது அந்த அலி கிரகம் வந்து இன்னொரு அலி நட்சத்திரத்தில் போய் இருக்கும்போது, அலி நட்சத்திரம் அப்படின்னா மிருகசீரிசம், மூலம், சதயம், இது வந்து அலி நட்சத்திரம். அலி அப்படின்னா வந்து ஆண் தன்மையும் பெண் தன்மையும் இல்லாத ஒரு நிலை, சரிங்களா? அதாவது வந்து முழுமையாக ஆண் தன்மையும் இருக்காது, முழுமையாக பெண் தன்மையும் இருக்காது, ரெண்டும் கலந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அலி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இந்த மூன்றாம் அதிபதி அலி கிரகமாக வந்து அது வந்து அலி நட்சத்திரத்தில் போய் உட்காரும் போது அந்த அவங்களுக்கு வந்து அந்த ஜாதகத்துக்கு வந்து அலித்தன்மை உடைய ஜாதகர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், சரிங்களா?
பாட்டியோட கொண்டு போயிடணுமா இல்லை யார் விளையாடணும்?
அதாவது வந்து அந்த தசா வரும்போது குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த குழந்தை அப்படிங்கிறது வந்து இருக்காது.
ஓட்டி போயிருமா? பேலன்ஸ் போடணும். போட்டுங்களா?
அடுத்து இப்போ வந்து மூன்றாம் அதிபதி வந்து அலிகிரகமாக வரும்போது இந்த அமைப்பு அப்படின்னா இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது வந்து எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். முதல்ல நான் சொன்னது வந்து குறிப்பிட்ட லக்னங்களுக்கு, சரிங்களா? அது வந்து மூன்றாம் அதிபதியாக அலிகிரகம் வரும். அடுத்து வந்து மூன்றாம் அதிபதி எந்த லக்னமாக வேணா இருக்கலாம். அதாவது வந்து ஆண் கிரகமாக இருக்கலாம், பெண் கிரகமாக இருக்கலாம், அலி கிரகமாக இருக்கலாம். மூன்றாம் அதிபதி வந்து அலி நட்சத்திர சாரம் பெறும்போது, அதாவது அலி நட்சத்திர சாரம், சரிங்களா? மிருகசீரிசம், மூலம், சதயம், இந்த அலி நட்சத்திர சாரம் பெற்று அந்த சாரத்தோட அதிபதி, அந்த சாரத்தோட அதிபதி வந்து கிரகங்களோட, அதாவது வந்து சனி புதன், சரிங்களா? அந்த மாதிரி கிரகங்களோட அலி கிரகத்தோட நட்சத்திர சாரத்தில் போய் அமரும்போது அந்த ஜாதகருக்கும் இந்த அலித்தன்மை அப்படிங்கிறது வந்து ஏற்படும். இதை வந்து நம்ம எதுக்காக வந்து பார்க்கணும் அப்படின்னா திருமண பொருத்தத்தில் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா வந்து ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும், நட்சத்திர ரீதியாக வந்து மகேந்திர பொருத்தம் இருக்குது, உடனே வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லிடுவோம். சிலரோட ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு வந்து புரியும். அதாவது வந்து நான் இப்போ சொல்கிற விஷயம் வந்து எந்த புத்தகத்துலையுமே இருக்காது. இதை வந்து சில ஜாதகங்களை வந்து நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது புரிஞ்சுக்கலாம். இது சம்பந்தமாக சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.